NextGen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி, எல்லாருமே சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. பட் இந்த sani peyarchi ஏன் இவ்வளவு ஒரு ஆர்வமாக எல்லாருக்கும் பார்க்குறா அப்படின்னா, இந்த sani peyarchi தான் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே மித மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரணம். ஒரு பாவகத்தில் 2.5 ஆண்டுகள் செல்லக்கூடிய ஒரு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எப்பயுமே குரு பகவான் வந்து சனி பகவானுடைய இடத்துக்கோ சனி பகவான் குரு பகவான் இடத்துக்கு போகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தரும் அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆமாம், குருவோட இடத்துக்கு சனி போகிறார், அதனால யோக பலன்களை தருவார். நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது இல்லை. தனுசுல சனி போகும்போதோ மீனத்தில் சனி போகும்போதோ நமக்கு இந்த சனியானவர் யோகத்தை கொடுக்கிறார் என்றால், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அதிகமாக சனி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவதியை தருவதற்காக இந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகிறார். ஆமாம், ஏன்னா கர்மக்காரகன் சனி நீதிமான். அதனால எடுக்கக்கூடிய இந்த முயற்சியானது தடாலடி முயற்சியாக இருக்க போகிறது. அதுவும் பார்க்கணும் அப்படின்னா பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானோடு சேர்ந்த சனியினுடைய துணைக்கோளான மாந்தியும் சேர்ந்து அந்த பாவகத்தில் இருக்கு. அந்த பாவக கிரக நாஸ்தியாக செல்கிறது. அப்போ கிரக யுத்தங்கள் அங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சியால் 12 ராசியில யார் பாதிக்கப்படுறா, யார் விடுவிக்கப்படுறா, யாருக்கு யோகம்? பட் மீன ராசியில் இவ்வளவு கிரகங்கள் பயணிக்கும் போது அவ என்ன பண்ண போறா, என்ன நடக்க போகுது, இந்த உலகத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியான இது இருக்க போகிறது. ஆமாம், பெரிய யுத்தங்கள் நடக்கும், பெரிய பெரிய தீ சம்பந்தப்பட்டமான தீயினால் அழிவுகள் நடக்கும், பட் நீரினால் அழிவுகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்குண்டான விஷயங்கள் தான் இந்த sani peyarchi கொடுக்க போகிறார். அதுதான் யுத்த களம் இப்பொழுது மாறுகிறது. இந்த கலியுகத்தில் அழிவுகளை தருவதற்காகவும் ரொம்ப ரொம்ப இந்த மக்களை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நவீன மயத்தாலே அழிக்கப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த sani peyarchi ஒரு உதாரணமாக இப்போ இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். பட் நாம் இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இந்த sani peyarchi பாதிப்பிலிருந்து விடுதலை ஆகிறதுன்ற ஒரு குறிப்பு மட்டும் ஒரு ஐஃபை மார்க் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த sani peyarchi 12 ராசிக்கும் சாதகம் பாதகம் எந்த வகையில்? ஆற்றல் மிகுந்த பேராற்றல் மிகுந்த விருச்சிக ராசி எனதருமை நண்பர்களே, சுகாதிபதியாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு இப்பொழுது பஞ்சமாதிபதியாக பெயர்ச்சியாகிறார். ஆமாம், பஞ்சமஸ்தானத்தில் ஒரு கிரகங்கள் வரும்போது ஐந்தாம் இடத்திலே ஒரு கிரகங்கள், அது திரிகோணஸ்தானம், நேர் ஸ்தானம், நேர் திசை, ஒரே திசையில் உள்ள ஸ்தானம். யோகத்தை கொடுக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பஞ்சம சனி தானே சார். அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகங்கள் வந்தால் நல்லது தானே, கண்டிப்பாக யோகத்தை தானே கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பணபலத்தை கொடுக்கும், வாக்கு பலத்தை கொடுக்கும், கல்வியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும். அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்திலே மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்ய தம்பதிகளாக மாறுவதற்குண்டான சூழல் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு வாக்கு பலம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஜோதிடம் வரும். அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது இந்த காலகட்டத்தில். ஆமாம், மந்திர தந்திர எந்திரங்களும் வரும், எல்லாமே வரும். A to Z இதெல்லாம் கட்டாயம் வரும். கல்வி தடைப்படாத கல்வியாக இருக்கும். ஆமாம், பால கல்வி, சின்ன வயசில் ஒரு கல்வி படிக்கிறான்னா இப்போலாம் ஃபஸ்ட் கிளாஸாக படிப்பான் சார் உங்கள் பையன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார், அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. குடும்பம் அமையும், திருமணம் நடக்கும் சார். ஆமாம், திருமணம் நடக்கும். சரி, எங்கே சார் பாதுகாப்பாக இருக்கணும்? எந்த இடத்துல நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்? எந்த இடத்துல நமக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னா, எவ்வளவு கொடுக்குறாரு, 1 லட்சம் கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக 1 லட்சத்தை வாங்கிறதுக்கு ரெடியாக ஒருத்தன் இருப்பான். அதெல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகள் வைத்து கொள்ளக்கூடாது. ஒன்றும் இல்லை சார், நான் ஏற்கனவே இந்த ஃப்ரிட்ஜு இருக்குது, சீர் பண்ணால் 3000 தான், பட் புதுசாக வாங்கிக்கலான்னு சொல்லுவா வீட்டில் இருக்கிறவ. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்களும் போய் வாங்கிடுவீங்க. பட் யாருக்கு செலவு? ஒரு 3000 கொடுத்தா இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் போகும். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் யோசிக்கணும். அனாவசிய செலவு, ஆடம்பர செலவு இல்லை. யாராவது வந்தால் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு பழசாகி போச்சு பார்த்துட்டா நம்மளை என்ன தரக்குறைவாக நினச்சிருவோம். யாரும் தரக்குறைவாக நினைக்க மாட்டாங்க. நீங்கள் மட்டும்தான் உங்கள் மனசில் உங்களை தரக்குறைவாக நினைக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஆமாம், எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு வீட்டு வெடி பாசப்படி இருக்க தான் செய்யும். எல்லா வீட்லேயும் நிறை குறைகள் இருக்க தான் செய்யும். நிறையும் இருக்கும், குறையும் இருக்கும். இது ரெண்டும் இல்லாமல் குடும்பம் இருக்கவே இருக்காது. ஓகே, பட் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கட்டாயம் ஏற்படுத்திக்க கூடாது. ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்திக்க கூடாது. புரியுதுங்களா? இதெல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். வரக்கூடிய லாபங்களை பங்கு போடுவதற்கு பங்குதாரர்கள் ரெடியாக இருப்பாங்க அப்படின்றத சேர்த்துக்கலாம். ரெடியாக இருப்பாங்க பங்குதாரர்கள். ஆமாம், என்ன சார் 10 லட்சம் வந்தது, நான் ஏதாவது பார்க்கலாம், ஆனால் வருமானத்துக்கு குறை இல்லை, ஆனால் செலவு மட்டும் ஆகுது. இது கண்டிப்பாக உங்கள் ஸ்பீக்கில் வந்துடும். முதல் திருமணம் கெட்டு போச்சு, ரெண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாவது திருமணங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம்.
நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில். ஆமாம், நல்லா இருந்தான் சார் என் ஃப்ரெண்டு, என் நண்பன் கடனாளி ஆகிட்டான் சார், அவனுக்கு நீங்கள் கொடுத்து உதவு போய் என்ன பண்ணீங்க, உங்கள் முதலீடு போயிடும், அவ்வளோதான், லாக்கிங். இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அவன் ஃப்ரெண்டு நல்லவன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அவனுடைய நேரம் காலம் இப்பொழுது என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு இடத்துல போய் ஏமாந்துருவான், இல்லை மாட்டிக்குவான், ஏதோ சட்ட சிக்கலில் மாட்டிக்குவான். அதை கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காவந்து பண்ண போய் உங்களுடைய பேலன்ஸு காலி ஆகிடும். இது நடக்கும். வாடிக்கையாளர்களே வந்து கடைகளில் திருடு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். பட் பார்ட்னர் சரியாக அமைய மாட்டான். பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஷேர் பண்ண இவ்வளோ நாள் நல்லா தான் சார் பண்ணியிருந்தான்னா இப்போ அந்த உங்களுடைய தொழிலை அவன் அபகரித்துக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். இதெல்லாம் நடக்கும், ஏற்றுன்னு தான் ஆகணும். சார் நல்லா இருந்தான் சார், பிஸ்னஸ் நல்லா போச்சு சார், இப்போ அந்த என் முதலீடு எனக்கு கொடுத்துட்டு நானே பார்த்துக்கிறேன்றான் சார், அவ்வளோதான், don't care, விட்டுட்டு தான் வரணும், எதிர்த்து ஃபைட்லாம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஃபைட் பண்ணிங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனையெல்லாம் போய் மாட்டணும். பட் ஓகே, இதெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இந்த காலகட்டத்தில் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு யோகம், பேச்சுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகம், வக்கீலுக்கெல்லாம் நல்ல பெனிஃபிட்டு, நல்ல வருமானம் வரும். ஆமாம், யோகக்காரங்களாம் அவங்க தான். அரசியலில் யாரெல்லாம் ஸ்பீக் பண்ணுறாலோ அவெல்லாம் ஜெயிச்சிருவா. ஏன்னா பேச்சுக்கு தான் இப்போ மரியாதை. ஆமாம், அதனால் உங்களுடைய பேச்சுக்கள் கவனிக்கப்படும், உங்களுடைய பேச்சுக்களுக்கான மரியாதை கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கும், கிடைக்காமலாம் சொல்லலை. எங்கெங்கே மைனஸ் இருக்குன்ற விஷயத்த சொல்லிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஓகேங்களா? யோகத்தை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் இந்த சனி பெயர்ச்சியில் அப்படின்னா, ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். பட் புதன்கிழமை தோறும் நீங்கள் பெருமாளை போய் பாருங்கள். என்ன சார் சனிக்கிழமை தானே பெருமாளை பார்ப்பா அப்படின்னா, இல்லை, நீங்கள் புதன்கிழமை போயிட்டு பாருங்கள். மேற்கு பார்த்த பெருமாளை சேவாத்தி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு யோக பலனை உங்களுக்கு தெரியும். கேட்ட நட்சத்திரத்தில் முடிஞ்சால் போயிட்டு பாருங்கள். அது அவளுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்த நட்சத்திரம். பட் நான் பொதுவான விதியை சொல்கிறேன். புதன்கிழமையில் தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கக்கூடிய சன்னதிக்கே போயிட்டு தரிசனம் பண்ணுங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி எந்த அளவும் கெடுக்காது. வாழ்க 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 வாழ்க. sani peyarchi palangal கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன்கள் இது வந்து ஒரு பொதுவான ஒரு ரிசல்ட். கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களை வச்சு, காலபுருஷ தத்துவப்படி பாவக அமைப்புகளை வச்சு, சனியினுடைய பார்வைகளை வச்சு சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஒரு ஜாதக அமைப்புகளில் ராசியினுடைய படி ஒரு 40-45% வேலை செய்யலாம். பட் இந்த சனி பெயர்ச்சியானது முழுமையாக நம்ம ஜாதகத்தில் இது அப்படியே அப்ளை ஆகுதா, பட் வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா, மைனஸ் இருக்கா, இதை தாண்டிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும், கமெண்ட்ஸில் இருக்கும்.
பட் அந்த நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும். பரிகாரங்களும் அதனுடைய விதிமுறைகளும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய நலனையும் புனரமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு உன்னதமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல உமையவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எப்பொழுதும் உங்களுடன் துணை இருப்பாள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்தி.